எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அரைசனே அன்பர்க்கடியனேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பெறாமன்னும் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீரிரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெறுகிற சைவ பாட வகுப்பிலே நின்று சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி வருகை தந்திருக்கின்ற அடிய பெருமக்களுக்கு பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு ஆசிரியர் பெருமக்களுடைய திருவடிகளையும் அருட்குருநாதர் திருவடிகளையும் வணங்கி இன்றைய சிந்தனையை சிந்திக்க முற்படுகின்றோம். கடந்த வகுப்பு வரை 2 நூல்கள் சிந்தித்து நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளில் நாம் மூன்றாவது நூலாக இருக்கக்கூடிய நெஞ்சுவிடு தூது என்கிற நூலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதல் நூலில் 36 தத்துவங்கள் அப்படிங்கிற பற்றி ஒருவாறு ஒவ்வொரு செய்தியாக அறிந்து கொண்டோம். அதன் பிறகு உயிர் என்ற ஒரு பொருள் இருக்கிறது, ஆணவம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது, இறை என்கிற பொருள் இருக்கிறது என்று 5 பொருளை பற்றியும் ஒருவாறு அறிந்து கொண்டது முதல் நூலில். அதற்கு மேலே நாம் அதில் அறிந்து கொண்டது நடராச பெருமானுடைய அந்த வடிவத்தினுடைய நோக்கம், அவருடைய அந்த கூத்தினுடைய நோக்கம் உயிர்களை பிறவியிலிருந்து கடைத்தேற்றுவது அப்படிங்கிற செய்தியையும், அதே சமயத்தில் ஐந்தெழுத்தினுடைய பெருமை, அதன் பிறகு அணைந்தோர் தன்மை அப்படிங்கிற வகையில் ஒரு வாரம் அந்த நூலை நாம் சிந்தித்தோம். அதுக்கு அடுத்து இரண்டாவது நூலை படிக்கிற பொழுது போற்றி பகரொடை அப்படிங்கிற அந்த நூலில் நடராச பெருமான் பிறவி வழக்கு அறுப்பதற்காக நடனம் புரிகிறார் அப்படிங்கிற அந்த வணக்கத்தில் தொடங்கி இந்த உயிர்கள் முதல் முதல்ல பிறப்புக்கு எவ்வாறு உட்படுகின்றன, அப்படி உட்படுகிற பொழுது அந்த உயிர்களுக்கு மாயை என்கிற ஒரு பொருளிலே இருந்து தனு கரண புவன போகம் என்கிற வண்ணமாக அவற்றை எப்படி கூட்டி வைத்து பிறவிகளுக்கு உட்படுத்தி பிறந்து இறந்து பிறந்து இறந்து உழல்கிற அந்த உயிருக்கு சொர்க்கம் நரகம் மீண்டும் மண்ணுலகம் என்று பிறவி சூழல்ல உட்படுத்தி உட்படுத்தி அது தன் அடியவரை கண்டால் வணங்குகிற நல் அறிவு வாய்க்கும் காலத்து குருவாக வந்து இந்த உயிரின் பக்குவ நிலை அறிந்து ஞானத்தை உபதேசமாகச் செய்வான். அப்படி செய்கிற அவன் யார் என்று சொன்னால், இதுகாரும் நான் போற்றி வணங்கி கொண்டிருக்கின்ற தில்லையில் கூத்தாடுகின்ற அந்த நடராச பெருமானே எனக்காக குருவாக வந்தார். பேரில்லாத நாதன் ஓர் பேர் புனைந்து சம்பந்தநாதன் என்ற பெயர் கொண்டு எதற்காக வந்தார்? இரவாத இன்பத்தை எனக்கு கொடுப்பதற்காக என்று அந்த குருநாதன் பெருமையை ஒருவாறு நமக்கு எடுத்து காட்டினார். அந்த வகையில் அந்த நூலில் நமக்கு சில நுட்பங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த பெருமானுடைய கருணையை பெற்றுக்கொண்ட உயிர் ஏகான்மவாதிகள், சிவசமவாதிகள், உலகாயதன் போன்ற நெறிகளோடு பிணங்கி நில்லாது அவர்களை விட்டு விலகி நில் என்று ஒரு அறிவுரையோடு அந்த நூலை நிறைவு செய்திருந்தார் உமாபதி சிவம். இப்போ அத்தகைய உமாபதி சிவனார் செய்து கொடுத்த நூலில் இன்னொரு நூல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா அவருடைய நூல் மொத்தம் 8 நூல். அந்த 8 நூலில் முதலாவதாக நாம் படித்தது போற்றி பகரொடை என்கிற நூல். இன்றைக்கி நாம் சிந்திக்க இருப்பது நெஞ்சு விடு தூது என்கிற நூல். இதற்கு அடுத்து ஒரு நூல் படிக்க போகிறோம், சிவப்பிரகாசம். அதுவும் அவர் செய்த நூல் தான். திருவருட்பயன் ஒரு நூல், இதுவும் அவர் செய்தது தான். எனவே இந்த 8 நூலில் இந்த தொகுப்பில் அவருடைய நூல்கள் 4 நூலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். நமக்கு வாய்ப்பாக அமையப்பட்டது 4 நூல்கள். அதில் நாம் இரண்டாவது நூலை நாம் இன்றைக்கி சிந்திக்க இருக்கிறோம். வரிசையில் மூன்றாவது நூல் உமாபதி சிவத்தினுடைய நூல் வரிசையில் இரண்டாவது நூலாக இருக்கக்கூடிய நெஞ்சு விடு தூது என்று சொல்லப்பெறுகிற நூல். இந்த தூது என்று சொல்லும் பொழுதே பெரும்பாலும் இலக்கியங்களில் அகத்துறை பாடல்களில் அவ்வாறு பாடுவது என்பது மரபு. நீங்கள் சங்க இலக்கியம் தொடங்கி திருமுறைகள் வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரவர்கள் நிலையில் அதுபோன்று ஒரு செய்தியை குறிப்பாக சொல்வதாக அமையப்பெற்றிருப்பது. அதுக்கு தூது இலக்கியம் என்றே பெயர் பெற்றிருக்கும். அந்த தூது இலக்கியங்கள் எவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றன அப்படின்னு சொல்லும் பொழுது, அவர் ஒரு தலைவன் தலைவி என்று சொல்லப்பெறுபவர்களில் அதில் யாரேனும் ஒருவர் தன்னுடைய நிலையை எடுத்து சொல்லுமாறு அனுப்பப்படுகிற செய்தி. அப்போ தன்னுடைய தலைவனை தலைவி சொல்வதாக இருந்தால் தலைவனினுடைய இலக்கணம், எப்படிப்பட்ட தலைவன், அவனுக்கு எனக்கும் ஏற்பட்ட கலப்பு என்ன, அப்படிப்பட்ட அந்த தலைவன்கிட்ட போய் என் நிலைமையை போய் சொல்லு என்பதாக அமையும். அதுவே தலைவன் சொல்லுவதாக இருந்தால் தலைவியை பற்றி சொல்லி இப்படிப்பட்ட அந்த தலைவியை போய் அடையாளம் கண்டு நீ போய் என் நிலைமையை சொல்லு என்று அமையப்பெறுவது. இதற்கு தூது இலக்கியம் என்று பெயர் பெறுகிறது. பிரபந்த வகைகளில் தூது இலக்கியம் என்று பெயர் பெறும். அந்த வரிசையில் நமக்கு சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவ்வாறு கொடுக்கப்படுவது இயல்பாக இருக்கிறது. அப்படி அனுப்பப்படுகிற தூது இலக்கியங்களில் பழைய காலங்களில் இவையெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படின்னா, அன்னத்தை தூதாக அனுப்புவது. அப்படி அனுப்பும்போது அது அன்னம் விடு தூது என்று பெயர் பெறும். அதுபோல் மயில், கிளி, மேகம், நாகனவாய் பறவை, தோழி, குயில், நெஞ்சு, தென்றல், வண்டு என்று ஒரு 10 வகை நம்முடைய பிரபந்த இயல்ல ஒரு மரபாக சொல்லப்பெறுகிறது. எனவே இந்த 10ம் உங்கள் புத்தகத்தில் மூன்றாவது பக்கத்தில் உரையாசிரிய பெருமகனார் இந்த நூலின் பதிப்புரையில் கீழே கொடுத்திருக்கிறார். தூது இலக்கியத்துக்கு எவையெல்லாம் பயன்படுத்தப்பட்டன அப்படிங்கிற செய்தி அங்கேயே இருக்கிறது. எனவே மூன்றாவது பக்கத்தில் மூன்றாவது பத்தியில் எகினம், மயில், கிள்ளை, எழிலியோடு பூவை, சகி, குயில், நெஞ்சு, தென்றல், வண்டு, இதுதான் நம்ம அந்த 10ம் தான் தொகை பத்தை வேறு வேறாக பிரித்து தடுத்து மலை கொண்ட அந்த மாலை கொண்டு அன்பு ஊறி வா என்றல் தூது. இப்போ இந்த தூது இலக்கியத்தினுடைய கருப்பொருளாக இருப்பது என்னன்னு கேட்டால், எந்த பொருள், அதாவது மயிலோ குயிலோ எதை அனுப்புகிறார்களோ அந்த அனுப்புகிற அவை சென்று தன்னுடைய தலைவனை கண்டு அவரை பார்த்ததன் அடையாளமாக அவரிடத்துக்கு அவருக்கே உரியதாக இருக்கக்கூடிய மாலையை வாங்கி கொண்டு வா என்று சொல்வது தான் இந்த இலக்கிய வகையில் இருக்கக்கூடிய ஒன்று. எனவே எல்லா நூல்களும் அவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றன. இப்படி சிற்றிலக்கிய வகைகளில் தூதாக பயன்படுத்தப்பட்ட ஒரு நூல் அமைப்பை உமாபதி சிவம் தத்துவ அடிப்படையில் வைத்து கொண்டு குருநாதனிடத்தில் தூது விடுவதாக இந்த நூலை அமைத்திருக்கிறார். இது இலக்கிய வகையில் தூதுக்குரிய நூல்தான். ஆனால் அவையெல்லாம் அகப்பொருள் என்று சொல்லக்கூடிய தலைவன் தலைவிக்குரிய பொருள். எனவே நம்முடைய நூலில் அகநானூறு அப்படின்னு ஒரு நூல் அமைப்பு இருக்கிறத பார்க்குறோம். புறநானூறு, அகநானூறு என்று ரெண்டு பகுதி பார்க்கிறோம். புறநானூறு பாடப்படுகிற ஆண்மகனுடைய வீரம், அவனுடைய அதை பற்றிலாம் பேசப்பெறுவது. அகநானூறு என்று வரும் பொழுது அவனுடைய காதல், அவனுடைய அன்பு திறம், அதெல்லாம் பேசப்பெறுவது. எனவே ரெண்டு வகையாக சங்க இலக்கியம் அந்த நூல் அமைப்பை வைத்திருக்கிறது. இந்த அமைப்பு உயிர் சம்பந்தப்பட்ட நிலையில், அந்த அன்பு சம்பந்தப்பட்ட நிலை பேசப்படுகிற பொழுது அது அகம் என்ற பெயரை பெற்றுவிட்டது. வீரம், கொடை இதெல்லாம் பேசும்போது புறம் என்று பேசப்பட்டது. இந்த ரெண்டு அமைப்பு தான் சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே அகம் என்றாலே நெஞ்சு சம்பந்தப்பட்டது தான் அகம் என்று சொல்வது. அப்போ நெஞ்சுக்கு உரிய வண்ணமாக அறிவுறுத்துதல் என்பது தான் அந்த நூலின் அமைப்பாக இருப்பது. இது பொதுநிலை. ஆனால் சிறப்பு வகையால் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சிந்தனையை உயிர் கொண்டிருப்பது தான் அகத்தினுடைய அழகு என்று சொல்லப்பெறுவது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த வகையில் மற்ற நூல்கள் சிற்றின்பத்தை சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய நூல்களாக அமையப்பட்டிருப்பன. இவை பேரின்பத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு நூலாக தத்துவத்தை எப்படி இந்த சிற்றிலக்கிய வகைக்குள்ள பொருத்தி இருக்கிறார் என்பது இதனுடைய ஒரு தனிச்சிறப்பாக இருப்பது என்பது இந்த நூலில் காணப்படுகிற ஒரு தனிச்சிறப்புங்க. எனவே அந்த வகையில் நம்முடைய பெருமக்கள் இது போன்ற கருத்தில் பல பாடல்கள் அருளியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ளலாம். ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஞானசம்பந்த பெருந்தகை செங்காட்டங்குடியில் பாடிய பதிகம், பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரா நோய் தந்தானை. அவன் என்னை ஒரு நோய் செய்துட்டான், அந்த நோய் என்னை ஒருவாறு அவன், நான் ஒரு பசலை என்கிற நோய்க்கு ஆட்பட்டிருக்கிறேன், என்னுடைய நோய் தீரணும்னா அந்த செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டன் பணி செய்ய அந்த சங்காட்டம் தவிர்த்து என்னை அந்த பெருமான் வந்து அருள் செய்தால் ஒழிய என்னுடைய நோய் தீராது. எனவே பறவைகள், நாரைகள், கிள்ளைகள், நீங்கள்லாம் கொஞ்சம் போய் என் நிலைமையை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு திருஞான சம்பந்த பெருந்தகை செங்காட்டங்குடி தல தேவாரத்தில் அப்படி ஒரு அங்கே தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க.
அதுபோல் நிறைய இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த இடம் இருக்கிறது. சீர்காழியில் ஒரு பாட்டு சொல்வார், கிளிகளை வைத்து கொண்டு என்னுடைய தலைவன் பேரை நீ சொன்னீன்னா உனக்கு பால் தருவேன், கனி தருவேன், எல்லாம் கொடுப்பேன். ஆனால் நீ என்ன பண்ணும், என்னுடைய தலைவன் திருநாமத்தை நீ எனக்காக ஒரே ஒரு முறை சொன்னால் போதும். தோணிபுரத்து எனது ஈசன் பெயர் ஒரு கால் நீ பேசுனீன்னா உனக்கு முறையோடு பால் தருவேன், அப்புறம் கனி தருவேன் என்று கிளியை வைத்து கொண்டு சொல்வதாக சீர்காழி பதிகத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. எனவே தோணிபுரத்து இறைவன் திருநாமம் எனக்கொரு கால் பேசாய், எனக்காக ஒரு தடவை நீ அவன் பெருமையை பேசினா உனக்கு இதெல்லாம் நான் கொடுப்பேன் என்று ஞானசம்பந்தருடைய வாக்கில் இருப்பதை பார்க்கலாம். திருநாவுக்கரசு பெருந்தகை இதை வேறு வேறு வகையில் பாடி அருள் செய்திருப்பதை அவருடைய தேவாரத்திலும் நீங்கள் பார்க்கலாம். அதை அகத்துறை பாடல்கள் என்று சொல்லப்பெறுவன. அது ரொம்ப அருமையான எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் வண்ணம் கேட்டாள், பின்னை அவன்தன் ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சையானால், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றால் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டால், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. இந்த பாட்டு முற்றிலும் அகத்துறைக்குரியது. ஆனால் அகத்துறைக்கான செய்தி மட்டும் இல்லை, அதையும் கடந்த ஒரு அகம் அந்த பாட்டுக்குள்ளே இருக்கிறது. இது அப்பருடைய வாக்கில். அதுபோல் சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட போனீங்கன்னா ஆரூர் பதிகத்தில் குருகு பாய அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கிறது. தன்னுடைய கண் பார்வை இழந்த நிலையில் ஒரு கண் பெற்று ஒரு கண் பார்வை இல்லாதவராக, இடது கண்ணை பெற்றுக்கொண்டு வலது கண்ணின் பார்வை இல்லாதவராக புற்றிடங்கொண்ட பெருமானை சென்று பாடுகிற அந்த பதிகத்தில் அந்த பெருமானை நினைத்து நான் உறக்கம் இல்லாமல் நிற்கிறேன், என் கையில் வலையெல்லாம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு பாடுறார். உறக்கம் இல்லாமையும் வலைகள் நில்லாமையும் உணர்த்த வல்லீர்களே, யாரு? குயிலினங்காள் நான் பறவைகாள் என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் அந்த ஆரூர் பதிகத்தில் பதிவு செய்கிறார். மணிவாசக பெருமான்கிட்ட பார்த்தீங்கன்னா கோத்தும்பியில் சொல்லார், நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோ, தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார், நான் அன்பில்லாதவன் என்பது எனக்கும் அவனுக்கும் தெரியும், ஆனால் அவன் என் மீது கொண்ட அன்பை உலகம் அறியும். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார், ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. அந்த தலைவன் என்னோடு வந்து கூடுமாறு தும்பி நீ போய் என் நிலைமையை கொஞ்சம் சொல்லு.
ஏன்? சென்று ஊதாய் கோத்தும்பி, சென்று ஊதாய் கோத்தும்பி. அப்படி ஊதுகிற பொழுது மெல்ல சொல்லு, குளிர்ச்சியாக சொல், எங்கள் தலைவன் குறிப்பறிந்து சொல், அவர் மகிழ்ச்சியாக இருக்க நேரமாக பார்த்து சொல், அவர் ஏதாவது கோபத்தில் இருக்கும்போது சொல்லிடாத, இல்லை நீ போய் கோபமாக சொல்லிடாத. எனவே குளிர்ந்து ஊதாய் கொத்தும்பி என்று மணிவாசக பெருமானும் இந்த குறிப்பு அவருடைய பாட்டிலும் இருப்பதை நீங்கள் காண. கேட்டாயோ தோழி கிரி செய்த வாறு ஒருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான். அந்த பாட்டு அகத்துறை பாட்டு தான். அதை படித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் எடுத்து பார்த்தா அகத்துறை தான். அது மட்டும் சூடுவேன் பூங்கொன்றை சூடி கூடி முயங்கி மயங்குவேன் ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன்களிலே சிந்திப்பேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடும் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். அகத்துறை பாட்டு தான். அப்போ அந்த இடத்துல மணிவாசக பெருமான் என்னதான் நின்று பார்க்கிறார், இறைவனை என்னவா பார்க்கிறார், அந்த பெருமான்கிட்ட என்ன கேட்கிறார் என்பது அகத்துறை என்ற நிலையில் அந்த குறிப்பு அமையப்பெற்றிருப்பதை காணும். இப்படி திருவாசகத்திலும் அகத்துறை பாடல்கள் உள்ளன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்படி அருளாளர்கள் அனைவரும் இப்படி பாடியிருக்கிறாங்க. சரி, அப்போ சங்க இலக்கியம் தொடங்கி பின்வந்த இலக்கியங்கள் வரை தூதுக்குரிய பாடல்கள் நிரம்ப இருக்கின்றன. சரி, இதில் எந்த தூதாவது வெற்றி பெற்றதாக பாடப்பட்டிருக்கிறதா அப்படின்று ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா இந்த தூது அனுப்புகிற வரைக்கும் தான் இருக்கும். நீ போ, என் தலைவன் இங்கே இருப்பான், அவனுடைய அடையாளம் இவ்வாறு, இந்த இடத்துல இருப்பார், இங்கெங்கே போயிடாத, அங்கங்கே போயிடாத, இந்த இடத்துக்கே போ அப்படின்னு அவர் அடையாளம் சொல்லி போய் அவருடைய மாலை இது, அதை நீ வாங்கிட்டு வா என்று நூல் நிறைவு செய்யும். அது வாங்கிட்டு வந்துச்சா அப்படின்ற பாட்டு எந்த நூலையும் இல்லை. நீங்கள் தூது இலக்கியத்தில் இருக்கிற நிலை என்னென்னா, அனுப்புகிற வரைக்கும் தாங்க பாடப்பட்டு இருக்கிறது. திரும்பி வந்துச்சா, அது மாலை வாங்கிட்டு வந்துச்சான்னு கேட்டால் இல்லை, அப்படி குறிப்பு காணப்படலை. ஆனால் இந்த தூது வகையில் ஒரே ஒரு தூது வெற்றி பெற்ற தூதாக அறியப்படுகிறது. அது எங்கே அப்படின்னு கேட்டால் பெரிய புராணத்தில் நம்பி ஆரூரப் பெருமானுக்காக சிவபெருமான் சென்ற தூது மட்டும்தான் வெற்றி பெற்ற தூது. வேற எங்கேயுமே வெற்றியே கிடையாது. போனது மட்டும்தான் செய்தி இருக்கிறது, திரும்பி வந்துச்சா வரலையாங்கிறது செய்தி கிடையாது. ஆனால் இங்கே மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை தூது செல்ல, இருகால் செல்ல தூது கொள்பவராம் நம்மை தொழும்பு கொண்டு உரிமை கொள்வார் என்று சேக்கிழார் பெருந்தகை அந்த தூதினை ரொம்ப அழகாக எடுத்துப்பா. கூணும் குருடும் தீர்த்து ஏவல் கொள்ள குளவு மலர்பாதம் யானும் பரவி தீர்க்கின்றேன் எழுபிறப்பின் உடங்கு கூன் என்று அந்த தூது பெரிய புராணத்தில் வியந்து போற்றப்பெறுகிறார். உலகத்திலேயே எந்த சமயத்தினுடைய தெய்வமும் தன் தொண்டனுக்காக தூது போனதாக வரலாறு கிடையவே கிடையாது. சிவபெருமான் ஒருவரே தூது சென்ற வரலாறு உலக வரலாற்றில் அவர் ஒருத்தர் தான் இருக்கிறார். தெய்வ முறையில் எந்த தெய்வமும் தன் தொண்டனுக்காக தூது போகலை. நீங்கள் இலக்கியத்தில் ராமாயணம் எடுத்துக்கொண்டால் அனுமன் தூது போனான். உங்களுக்கு அந்த வரலாற்று அறிந்தவர்கள் நன்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும். போனான். அங்கே போகும்பொழுது எப்படி அவருக்கு அந்த இடத்துல அபமதிக்கப்பட்டார் என்பது கம்பராமாயணத்தை படிச்சிங்கன்னா தெரியும். இருக்கைகள் கூட கொடுக்கப்படலை. ஆனால் உலகியல்ல சட்டம் என்ன அப்படின்னா, தூதுவனை கைது செய்யக்கூடாது, தூதனுக்கு உரிய மரியாதை கொடுத்து அனுப்பணும், அவனை கைது செய்யவோ அவனுக்கு தீங்கு ஏற்படவோ கூடாது என்பது சர்வதேச சட்டம். எப்போ? அந்த காலத்திலேயே. நீ நினைத்து பாருங்களேன். அப்போ வருகிற அனுமன் ராமன் பொருட்டு தூதனாக வருகிறார். ஆனால் அந்த அவையில் போதிய இடம் கொடுக்கப்படலை, இருக்கை கொடுக்கப்படலை. அப்போ நீங்கள் அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன் வாலையே ஆசனமாக்கி கொண்டு மேலே அமர்ந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்கள், நீ என்ன ஆசனம் கொடுப்பது அப்படின்னு அவர் அமர்ந்திருக்கிற காட்சி நீங்கள் ராமாயணத்தில் கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். அதே போல் நம்முடைய முருகப்பெருமானுடைய கந்தபுராண வரலாற்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சூரபதுமன்ட்ட தூது போனது வீரவாகு. ஆனால் அந்த தூதில் அவன் சம்மதித்திருந்தால் புராணமே இல்லை. ஆனால் சம்மதிக்கலை. யார்? முருகப்பெருமான் யார் அப்படின்னு கேட்கும்போது, அந்த சின்ன பையனுக்கால நான்லாம் இறங்கி வரமாட்டேன் அப்படின்னு சூரபதுமன் நின்னான். நீ அவனை சிறுவன் என்று கருதேல், அவர் யார் தெரியுமா? ஆறுமுகச் சிவம் என்று வீரவாகு எடுத்து சொல்லும்போது சூரனுடைய ஆணவம் அந்த முருகனை சிவமாக பார்க்க முடியல, தெய்வத்தின் வடிவமாக பார்க்கல, ஒரு சிறுவன் என்று கருதி அவன் நின்றதுனால தான் அந்த நிலை நடந்தது. அப்போ இதெல்லாம் திருவருள். நம்ம அதுக்கு மேலே நமக்கு வேண்டிய பார்வை அதுதான். அங்கேயும் ஒரு தூது இருக்கிறது, அந்த தூது வெற்றி பெறவில்லை. பாரதத்தில் கண்ணன் தூது போனான், பாண்டவரிடத்து பொருட்டு துரியோதனத்தில் தூது போனான். சமாதானம் ஏற்பட்டுதா? ஏற்படலை. அப்போ இலக்கியங்களில் தூது என்பது பெரும் பெரும் காப்பியங்களில் இருக்கிறது. ஆனால் அந்த தூது வெற்றி பெற்றதாக இருக்கிறதான்னு கேட்டால் இல்லை.
நம் பெரிய புராணத்தில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிற ஒரு தூது அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த நூலுக்குள்ளே போவதற்கு முன் ஒரு செய்தியாக மனதில் வைத்து கொண்டு, நம்ம தத்துவ அடிப்படையில் நமக்கு தத்துவமே விளங்க மாட்டேங்குது, இதில் வேற தத்துவத்தை வச்சுட்டு தூதை வேற சொல்ல போகிறாரே, என்ன விளங்க போகிறது, முயற்சி பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு நமக்கு இதில் உணர்த்த போகிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இந்த பகுதியில் ரொம்ப அருமையான செய்திகள் பலவற்றை கொடுத்திருக்கிறார். உங்கள் புத்தகத்தில் பாடல் தொடங்குவது கொடுக்கப்பட்டிருக்குது, உரை தொடங்குவது 15வது பக்கத்திலிருந்து. இதில் முதல் தலைப்பு அரியா இயல்பினன் அப்படின்னு கொடுத்துருக்கிறார். 2 காணா நலத்தினன் கொடுத்தார். ஏற்ற பிறப்பை இறைவன் வழங்குகிறான்னு கொடுத்தார். உயிரினுடைய துயரத்தை நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். உயிர் எப்படி துன்பப்படுகிறது அப்படின்னா வார்க்குத்தியில் படுகிற துன்பம் போலன்னு சொன்னார். இப்படியே சொல்லிக்கொண்டே வரப்போகிறார். இதில் ஒரு இடம் ஒன்று இருக்கிறது, அது நம்ம பின்ன படிக்க போகிறோம். இன்றைக்கி பாடத்திலே வந்துருமான்னு தெரியல, வந்துருச்சுன்னா கூடுதலாக நினைத்து கொள்ளலாம், இல்லைன்னா அடுத்த வகுப்பில் பார்க்க வேண்டியிருக்கும். என்ன செய்தி அப்படின்னா 10 வகையான இலக்கணம், அதுக்கு தசாங்கம் என்று பெயர். இந்த தசாங்கம் என்பது ஒரு சக்கரவர்த்திக்கு சொல்லுவது மரபு. அப்போ பழைய நூல்களில் தசாங்கம் யாருக்கு பாடப்படும் அப்படின்னா பேர் அரசனுக்கு பாடப்படும். பேரரசருக்கு நீங்கள் தசாங்கம் பாடுனா எங்கள் சிவபெருமான் பேரரசன் இல்லையா அப்படின்னு மணிவாசக பெருமான் கருதினார். எனவே தசாங்கத்தை என்ன பண்ணார், திருவாசகத்தில் ஒரு பதிகமாக வச்சுட்டார். அவருக்கு நீங்கள் திருவாசகத்தில் 2 இடத்தில் தசாங்கம் உண்டு. ஒன்று மூன்றாவது பகுதியாக இருக்கக்கூடிய திருஅண்ட பகுதியில் ஒரு தசாங்கம் இருக்கிறது. அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா அங்கே ஒரு குறிப்பு இருக்கும். அதுபோக தசாங்கம் என்ற பெயரிலேயே ஒரு பதிகம் இருக்கிறது. அவனுக்கு பேர் என்ன, அவருக்கு நாடு என்ன, அவருக்கு ஊர் என்ன, அவருடைய பறை என்ன, அவருடைய வாகனம் என்ன, இப்படி 10 கேள்வி, அதுக்கு 10க்கும் பதில் சொல்லுகிறார். அது தசாங்கம் என்று அவருக்கு முரசு இருக்கிறது, கொடி இருக்கிறது, எல்லாம் சொல்லி முடிச்சிருக்கிறார். அதனால் அரசனுக்கு சொல்லப்பட்ட 10ம் தெய்வத்துக்கும் உண்டு அப்படின்னு மணிவாசக பெருமான் கொண்டாந்து காட்டினார். இதை உமாபதி சிவன் என்ன பண்றாரு, ஐயா தெய்வத்துக்கு இருக்கிறது குருநாதனுக்கும் உண்டு, எனவே என் குருநாதனுக்கும் தசாங்கம் உண்டுன்றார். இதுதான் ஒரு நுட்பமான செய்தி. என்னன்னா, நீங்கள் யாராவது சங்க இலக்கியத்தில் நல்ல தோய்ந்திருந்தால் உங்களுக்கு ஒன்று புலப்படும். பழைய காலங்களில் அரசனை போற்றுகிற பொழுது அந்த அரசனை ஞாயிறு என்று போற்றுவாங்க.
என்னுடைய மன்னன் எப்படிப்பட்டவன்? ஞாயிறு போன்றவன் அப்படின்னு மன்னனை போற்றுவது சங்க இலக்கியம். அது அப்படியே மணிவாச நெஞ்ச தைத்தது. சிவபெருமான் ஞாயிறுனர். இன்று எனக்கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்றனர். அப்ப மன்னனை ஞாயிறு என்று போற்றினார்கள் மணிவாசக பெருமான். சிவபெருமான் ஞாயிறு அப்படின்னு போற்றினார். சரி, அதுக்கு அடுத்தது சேக்கிழார் வந்தார். திருத்தொண்டர் புராணமே ஞாயிறுனர். அவர் நூலே ஞாயிறுன்ட்டார். இறைவன் ஞாயிறுன்னு சொன்ன நிலையை கடந்து இந்த திருத்தொண்டர் புராணம் என்பதே ஞாயிறு தான். செங்கதிரவன் போல் திருத்தொண்டர் புராணம் என்பாம் என்று சேக்கிழார் பெருமான் காட்டினார். பின் வந்தவங்க சொன்னாங்க, ஐயா நூல் மட்டும் ஞாயிறு அல்ல, சிவம் மட்டும் ஞாயிறு அல்ல, அரசர் மட்டும் ஞாயிறு அல்ல, என் குருநாதனும் ஞாயிறு போன்றவன். எனவே மெய்கண்டாரை ஞாயிறு என்று போற்றுகிறார்கள். அதன் பின் வந்த அருணந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி இவங்களை எல்லாத்தையுமே ஞாயிறு என்று போற்றுவது சைவ மரபு. அப்போ என்ன தெரியுதுன்னா, சங்க இலக்கியங்களில் அரசனுக்கு சொல்லப்பட்டவை பிற்காலங்களில் தோத்திர பாடல்களில் இறைவனுக்கு சொல்லப்பட்டது. அந்த அரசனுக்கும் இறைவனுக்கும் சொல்லப்பட்டவை அதற்கு பின் வந்த நூல்களில் குருநாதனுக்கு சொல்லப்பட்டது என்பதை நீங்கள் ஆழமாக படித்தால் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இங்கே நமக்கு தசாங்கம் இருக்கிறது. இந்த நூலில் குருநாதனுக்குரிய தசாங்கம் இருக்கிறது. அங்கே வரும்போது கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இப்போ நேராக நூலுக்கு போகலாம். உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் 15, மூன்றாவது நூல் நெஞ்சு விடு தூது, பக்கம் 15. நூலை தொடங்கும் போதே நம்ம போற்றி பகரோடையில் படித்தது போலவே திருமால், பிரமன், இந்திரன் இவங்கெல்லாம் காண முடியாத சிறப்பையுடைய இறைவன் என்பது தொடக்கம். இது பெரும்பாலும் நூலின் மரபு இப்படி தான் தொடங்குவாங்க அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. பாருங்கள். பூமேவும் உந்தி புயல் வண்ணன் பொற்பதுமத்தார் மேவு மார்பன் சதுர்முகத்தோன் தாம் மேவி பன்றியும் அன்னமுமாய் பார் இடந்தும் வான் பரந்தும் என்றும் அறியா இயல்பினான். என்னுடைய தலைவன் சிவபெருமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டால், அழகான மலர், பூ மேவும் அப்படின்னார். பூ என்பதுக்கு அழகுன்னு பொருள். அழகு பொருந்திய உந்தி என்றது, அந்த உந்தி எப்படி இருக்கிறது? தாமரை பூ போல உந்தி இருக்குது. இது திருமாலுக்கு. எனவே பூமேவும் உந்தி புயல் வண்ணன். புயல் என்ற சொல்லுக்கு மேகம் என்று பொருள். கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும். புயல் என்பது அங்கே மேகத்தை குறித்தது. அதான் இங்கே புயல் வண்ணன் அப்படின்னார். அதை வேகத்தை ஏன் குறித்தது? கருமேகம் என்கிற வண்ணத்தை குறிக்கும். இங்கே மேகம்னு சொல்லப்பட்டாலும் கூட வெண்மேகம் மழை தராது, கருமேகம் மழை தரும் என்பதனால நம்ம பொருள் செய்யும்போது அவர் திருமால் எப்படி இருப்பார்? கருநீல வண்ணத்தில் இருப்பார். திருமாலுடைய வடிவம் கண்ணன் அப்படிங்கிற வடிவம் எப்படி இருக்குது? கருநீல வண்ணம் உடையவர் அப்படிங்கிறது புராணம் படித்தவங்க எல்லாருக்கும் நன்கு தெரியும். எனவே புயல் வண்ணன். அப்போ இந்த தொடர் திருமாலை குறித்தது. அழகான தாமரை பூ போன்ற உந்தியை பெற்றிருக்கின்ற மேகத்தை ஒத்த வண்ணத்தை கொண்டிருக்கின்ற திருமாலும். அதுக்கப்புறம் பொற்பதும தார்மேவு மார்வன் சதுர்முகத்தோன். பொற்பதுமம், பதுமம்னா தாமரை. எனவே பொன்னிறமான தாமரை.